NATO style of army from Arab countries, how do you see that sir?
நேட்டோவில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் ஒரு தலைவரை எதிர்நோக்கி இருக்கின்றன. அந்த தலைவர் யாரு? அமெரிக்கா. அமெரிக்கா பெருசாக பலமாயிடுச்சுன்னா நமக்கு கஷ்டமா அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் யாரும் கிடையாது. அமெரிக்கா மேலும் மேலும் பலமாக வேண்டும் என்று எண்ணுபவர்கள் தான் நேட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும். எல்லாரும் சேர்ந்து வளரலாம், இங்கே எல்லாத்துக்கும் இடம் இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் தான்.
Coexist பண்ணுறதுக்கு ஈஸியாக.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒரு இராணுவ கூட்டமைப்பு அல்லது ஒரு பாதுகாப்பு கூட்டணி என்பது வந்து இந்த 57 நாடுகள் மத்தியில் வரும் என்ற எண்ணம் எனக்கு சிறிதளவும் இல்லை. அதிபர் ட்ரம்ப் தன்னுடைய ஸ்டீவன் விட்காஃப்ன்ட்டு தன்னுடைய மத்திய கிழக்குக்கு ஒரு தூதரை வச்சிருக்கார். கத்தாரிகளுக்கு இந்த தாக்குதல் நடக்க போகுதுன்றதை நீங்கள் தெரிவிச்சிருங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அவர் தெரிவிக்கிறது தாமதப்படுத்திட்டார் ஏதோ காரணத்தினால. அதனால தாக்குதல் நடந்த ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகுதான் தகவல் சொல்ல முடிஞ்சது அவங்களுக்கு.
அரப் கண்ட்ரிஸ் வந்து இதுக்கு மேலே ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ப்ரெஷரும் இல்லை. அதனால தான் இந்த கொடுமை நடந்துட்டு இருக்கு. ப்ரெஷர்லாம் வந்து எங்கேருந்து வருதுன்னா சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து வருது. நீ பண்ணுறது படுகொலைன்னு சொல்கிறாங்க, இனப்படுகொலைன்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் கொண்டு போயிருக்காங்க. அரபு கண்ட்ரியாக கொண்டு போச்சு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில். சவுத் ஆப்பிரிக்கா போய் கேஸ் போடுது இஸ்ரேலை எதிர்த்து, நீங்கள் பண்ணுறது இனப்படுகொலைன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாம் பண்ணியிருக்கணும். நேட்டோனுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன தெரியுமா? 3 மஸ்கட்டியர்ஸ் மாதிரி. ஒரு நாட்டுக்கு யாராவது படையெடுத்து வந்தால் அத்தனை நாடுகளும் வந்து உதவி பண்ணணும். இந்த 57 நாடுகளில் அப்படியெல்லாம் கொண்டு வர முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம் அறிவன், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க sir?
நல்லா இருக்கேன்.
This is the first time for Oneindia Tamil. Welcome to our channel sir.
உங்களுக்கும் நல்வரவு. சொல்லுங்க.
சார், இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ வந்து ஆல்மோஸ்ட் வந்து பல வருஷங்களாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து அரப் கண்ட்ரிஸ், இந்த குறிப்பாக வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் வந்து இந்த ஜிசிசி, அவங்க ஓஐசி, அவங்க கண்ட்ரிஸ்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரொபோசல் வந்து போட்டிருக்காங்க. அந்த சமிட்டில் வந்து கத்தாரில் நடந்த சமிட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, NATO style of army, combined forces of army from Arab countries அப்படி ஒன்றை வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து ப்ரொபோசலாக தான் இருந்திருக்கு. என்ன ஒரு டைம் ஃப்ரேம் எதுவுமே சொல்லவே இல்லை. How do you see that sir?
இல்லை, நேற்று முந்தா நாள் திங்கள் அன்னைக்கு ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆப்ரேஷன் அவர்கள் சந்தித்தார்கள். அது வந்து ஒரு அவசர கூட்டம், எமர்ஜென்சி செஷன். ஏன் அவங்க சந்திச்சாங்க அப்படின்னா, அது ஒரு 57 உறுப்பினர்கள் கொண்ட அமைப்பு, the largest Islamic forum. அது 69 தொடங்கப்பட்டது. Organisation for Islamic cooperation அதுக்கு பேர், ஒத்துழைப்புன்ட்டு.
Sir, Islamic country.
அரப் லீகுன்னு ஒன்று இருக்குது. அந்த அரப் லீகை விட இது பெருசு. ஏன்னா அதில் வந்து அரபு நாடுகள், அரபுகள் மட்டுமே அதில் உறுப்பினர்களாக இருக்க முடியும். நீங்கள் அரபாக இருக்கணும்.
Okay ஓகே
ஆனால் இதில் அப்படி கிடையாது. நீங்கள் வந்து பெரும்பான்மை இஸ்லாமிய நாடாக இருந்தால் போகிறோம். அதில் இருக்க இந்த 57 நாடுகளில் பெரும்பாலானவை பெரும்பான்மை இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த நாடுகள் இருக்குது.
ஓகே
இவர்கள் இந்த போன வாரம் இந்த கத்தாரில் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது.
yes
Qatar மத்தியஸ்தம் பண்ணிகிட்ருக்கு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும். ஹமாஸுக்கு அவர்கள் அலுவலகம் தந்திருக்கிறார்கள். அங்கே வந்து ஹமாஸ் ஒரு ஆஃபீஸை ரொம்ப நாளாக வச்சிருக்கு. தாலிபானுக்கும் அங்கே ஆஃபீஸ் இருக்குது.
in Qatar.
ஆமாம், Qatar வந்து அவர்கள் ஒரு இந்த 30-40 ஆண்டுகளில் அவர்கள் ஒரு பெரிய இடத்திற்கு வந்த பிறகு, அது ஒரு ரொம்ப சின்ன நாடு, ஆனால் they punch above their weight.
Okay okay
அவர்கள் வந்து ஒரு பெரிய சர்வதேச அரசியலில் அவர்களுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கணுன்ற மாதிரி அவங்க நினைக்கிற மாதிரி தெரியுது.
okay
at least அரபு அரசியலில் அவர்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. அவர்கள் அமெரிக்கர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நட்பு நாடாக இருக்கிறார்கள். இந்த அக்டோபர் 7, 2023 ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளில் 2 பேர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அதில் ஒன்று கத்தார், இன்னொன்று வந்து எகிப்து.
ஓகே.
கத்தாரில் தான் ஹமாஸுடைய அதிகாரிகள், ஹமாஸை சேர்ந்த மூத்த அதிகாரிகள் அங்கே அவர்கள் தங்குவதற்கும் அவர்கள் அங்கிருந்து செயல்படுவதற்கும் கத்தார் ஆதரவாக இருந்திருக்கு.
ம்.
ஸோ அப்போ இந்த போர் தொடங்கின பிறகு பிணை கைதிகளை திருப்பி தருவது, ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் வருவது, இது தொடர்பாக கத்தார் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறது, ஏற்பாடு செய்திருக்கிறது. எகிப்தோடு ஆதரவோடு அமெரிக்கர்களுடைய வேண்டுகோளின்படி இஸ்ரேலியர்களும் இதில் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
ஸோ மத்தியஸ்தத்துக்கே இது வந்து ஒரு பெரிய ஒரு பேர் இடி அப்படின்ட்டு அப்துல் ரஹ்மான் அல் தானி, அந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த தாக்குதலுக்கு பிறகு சொன்னார். அது வந்து ஹமாஸ் அதிகாரிகள் குடியிருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பை தாக்கியது இஸ்ரேல்.
ஓகே.
அது தாக்கின உடனே 5 ஹமாஸ் அதிகாரிகள் இறந்து போனார்கள். ஒரு கத்தாரி பாதுகாப்பு ஊழியரும் இறந்து போய்விட்டார்.
ஓகே. ஹமாஸ் ஆட்களும் இறந்திருக்காங்க.
5 ஹமாஸ் அதிகாரிகள் இறந்துட்டாங்க.
5 ஹமாஸ். ஓகே.
ஒரு கத்தாரி பாதுகாப்பு ஊழியர் இறந்துட்டார். இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு கத்தாரை ஆட்படுத்தியது. ஏன்னா அங்கே வந்து ஹமாஸுக்கு அவர்கள் ஒரு அலுவலகம் தந்திருப்பது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது.
எஸ்.
அவர்கள் அதை வந்து ரொம்ப வெளிப்படையாக தான் பண்ணுறாங்க. அவர்கள் மத்தியஸ்தம் செய்வதற்கு அது ஒரு காரணமாக இருந்திருக்கு.
சாரி.
அவர்கள் மத்தியஸ்தம் செய்துதான் தாலிபானுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட ஒரு உடன்பாடு வந்துச்சு. ஏன்னா ஆமாம், அவர்கள் வந்து அவர்கள் ரொம்ப சின்ன நாடாக இருந்தாலும் கூட அவர்கள் உலக அரங்கில் ஒரு பெரும் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நாடாக அவர்கள் இந்த சமீப காலங்களில் இந்த 10-20 ஆண்டுகளில் அவர்கள் வளர்ந்து வந்திருக்கிறார்கள்.
கத்தார் வந்து அங்கேயும் ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் ஃபோர்ஸாக இருக்காங்க.
ஆமாம். ஸோ இந்த தாக்குதல் வந்து அமெரிக்காவுக்கு நாங்கள் தெரியப்படுத்தாத நாங்களே தன்னிச்சையாக பண்ண தாக்குதல் அப்படின்ட்டு நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் சொன்னார். இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்துவதை அவர்கள் முன்பாகவே தெரிவித்து விட்டதாகவும், அதிபர் ட்ரம்ப் தன்னுடைய ஸ்டீவன் விட்காஃப்ன்ட்டு தன்னுடைய மத்திய கிழக்குக்கு ஒரு தூதரை வச்சிருக்கார். இந்த மாதிரி சிக்கல்களுக்கெல்லாம் அவர் ஸ்டீவன் விட்காஃபை தான் அனுப்புகிறார். யுக்ரைன் ரஷ்ய போருக்கு கூட புத்தனை சந்திப்பதற்கு அவர் ஸ்டீவன் விட்காஃபை தான் அனுப்புகிறாரு. ஸ்டீவன் விட்காஃப் போய் பல நேரங்களில் புத்தனை 2 மணி நேரமெல்லாம் சந்தித்து பேசுகிறார். இதெல்லாம் நடக்குது. இந்த அலாஸ்காவில் நடந்த சந்திப்புக்கு முன்பாக ஸ்டீவ் விட்காஃப் புட்டினோட 2-3 மணி நேரம் சந்தித்து தனியாக பேசினார்.
ஓகே.
இதெல்லாம் ஒரு புறம் நடந்துட்டுருக்கு. இந்த ஸ்டீவ் விட்காஃப்க்கு கத்தாரிகளுக்கு இந்த தாக்குதல் நடக்க போகுதுன்றதை நீங்கள் தெரிவிச்சிருங்கன்னு நான் சொன்னேன்.
ம்
ஆனால் அவர் தெரிவிக்கிறது தாமதப்படுத்திட்டார் ஏதோ காரணத்தினால.
ம்
அதனால் தாக்குதல் நடந்த ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு தான் தகவல் சொல்ல முடிஞ்சது அவங்களுக்கு அப்படின்றது ஒரு செய்தி.
எஸ்.
ஆனால் எங்களுக்கு இந்த தாக்குதல் பற்றி தெரியவில்லை, எங்களுக்கு முதல்ல தெரியாது பெருசாக, எங்களுடைய அனுமதியோடு இது நடக்கலை அப்படின்லாம் பின்னாடி அவர் பதிவு பண்ணியிருக்கார், சொல்லியிருக்கார். அதனால் ஒரு குழப்ப நிலை இருக்கிறது. இது வந்து ஒரு அமெரிக்கர்களுக்கு தெரிந்து நடந்த தாக்குதலாக நான் எண்ணவில்லை. ஏன்னா கத்தார் அமெரிக்கர்களுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு நாடு.
நெருங்கிய நட்பு இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம்மா, ரொம்ப வேண்டிய நட்பு. ஒரு விமானத்தையே பரிசாக கொடுத்துருக்காங்களே ட்ரம்ப்புக்கு.
ப்ளஸ் அவங்களோட யூஎஸோட ஆர்மி பேஸும் கத்தாரில் இருக்கு.
ஆமாம் இருக்குது.
எஸ்.
அதனால் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் அவங்களுக்கு. அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்பவர்கள் அமெரிக்கர்கள். அவர்கள் பெரும் பணம் வைத்திருக்கக்கூடிய ஒரு அரபு நாடு. அதனால் அந்த நாட்டினுடைய நட்பும் ஆதரவும் நேசமும் அமெரிக்கர்களுக்கும் தேவை. அதனால் அதை அனுமதிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கல. அதனால் ஒருவேளை இது ஏதோ நடந்திருக்கு குழப்பம், எனக்கு சரியாக தெரியல என்ன நடந்துச்சுன்ட்டு. ஆனால் இது நடந்துருச்சு. இதற்கு பிறகு அவசர கூட்டமாக இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆப்ரேஷன் அவர்கள் ஆண்டாண்டு வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் சந்திப்பார்கள்.
ஓகே,
சரிதான், நானே ஒரு சந்திப்பில் கலந்துட்டுருக்கேன் ஐநா சார்பாக குவைத்தில் நடந்த ஒரு சந்திப்பில்.
சூப்பர்.
என்னுடைய பாஸோட நான் கூட போயிருந்தேன். நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு பெரிய நிறுவனம், ஒரு பெரிய அமைப்புனா கூட வந்து ஒரு பெரிய கொஹீசிவ் அமைப்பெல்லாம் இல்லை. அது வந்து ஒரு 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 அடையாள அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறதே ஒழிய அது இந்த ஐரோப்பிய யூனியன் மாதிரி நீங்கள் அதை நினச்சிடக்கூடாது.
ஒரு ஃபங்க்ஷனிங் யூனிட்டாக இருக்க மாட்டாங்களா? அப்படி சொல்லலாம்.
பெருசாக எனக்கு அப்படி இருப்பாங்கன்னு தோணலை.
ஓகே.
ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி இந்த கத்தார் தாக்குதலுக்கு பிறகும் காசாவில் நடக்கக்கூடிய அந்த செயல்களை எல்லாம் பார்த்து இந்த மாதிரி நாம் வந்து நேட்டோ மாதிரி இந்த இஸ்லாமிய அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு இராணுவத்தை நாம் உருவாக்க வேண்டும், ஒரு இராணுவ கூட்டணியை உருவாக்க வேண்டும்.
Like NATO.
ஆமாம், ஒரு பாதுகாப்பு கூட்டணியை, செக்யூரிட்டி அலையன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை எகிப்தை சேர்ந்தவர்கள் விதைத்ததாக ஒரு தகவல். பாகிஸ்தானிகள் அஃப்கோர்ஸ் இதை வந்து வரவேற்றிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கின்றது. ஈரானியர்களில் சில பேர் இதை வரவேற்றிருக்கிறார்கள். இவர்கள் யாரும் மிகப்பெரிய அதிகாரிகளோ ஒஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனோ கிடையாது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதில் ஒருத்தர் மட்டும் சொல்கிறாரு, வெளியுறவுத்துறையை சேர்ந்தவர் ஈரானில். அவர் என்ன சொல்கிறாரு, இதற்கு முன்பாக கூட இந்த மாதிரியான சிந்தனையெல்லாம் இருந்துச்சு, ஆனால் முன்பெல்லாம் விட இப்போ வந்து ரொம்ப சாதகமான சூழல் உருவாகியிருக்கு அப்படின்றார். ஆனால் நான் இது வந்து என்னைக்கும் கைகூடும் நடக்கும்னு நான் நினைக்கல.
Okay, what is the reason behind that sir?
ஏன்னா இதில் அந்த 57 நாடுகளும் நட்பு நாடுகள் கிடையாது.
ஓகே, பக்கத்து பக்கத்து நெய்பர்ஸாக இருந்தாலுமே.
ஆமாம், அவர்களுக்குள் நிறைய போட்டியும் பொறாமையும் எதிர்ப்புணர்வும் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு அல்ஜீரியாவுக்கும் மொரோக்கோவுக்கும் தீராத பகை இருக்குது.
Yes,
சரிதானா? அது மாதிரி வந்து இது எனக்கு உடனே நினைவுக்கு வந்ததுனால அதை சொன்னேன்.
understood sir.
Saudi அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் வந்துட்டு இன்னைக்கு ஒரு சுமூகமான உறவு இருந்தாலும் கூட ஆழமாக ஆழமாக இரண்டு பேருக்கும் ஒரு ஒரு ஒவ்வொருத்தரை கண்டு ஒரு அச்ச உணர்வு இருக்குது. என்ன, Iran ஒரு அணுசக்தியாக மாறக்கூடாதுன்னு முதல்ல நினைக்கிற ஆட்கள் சவுதி தான்.
Okay. ம்.
ஸோ அதனால் இது வந்து ஒரு ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு விஷ்ஃபுல் திங்கிங்.
அவங்களுக்குள்ளே ஒரு சகோதர யுத்தம் ஓடிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட்.
இல்லை, யுத்தம் நடக்கலை.
இல்லை, இந்த சென்ஸ் வந்து கோல்டா.
இது வந்து ஒரு இராணுவ நேட்டோவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் நட்பு நாடுகள். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நேட்டோவில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் ஒரு தலைவரை எதிர்நோக்கி இருக்கின்றன. அந்த தலைவர் யார்? அமெரிக்கா. அமெரிக்கா எவ்வளவு பலமாக இருக்கிறதோ அவ்வளவு பலம் நமக்குன்னு அவங்க எல்லாம் நினைக்கிறவங்க. அதனால அமெரிக்கா பெருசாக பலமாயிடுச்சுன்னா நமக்கு கஷ்டமா அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் யாரும் கிடையாது.
ஓகே.
அமெரிக்கா மேலும் மேலும் பலமாக வேண்டும் என்று எண்ணுபவர்கள் தான் நேட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும்.
ம். ஓகே.
ஸோ ஒவ்வொருவரும் அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்கள், இப்போ பிரான்ஸ் வந்து பெரிய வல்லரசாக வந்துருச்சுன்னா இங்கிலாந்தில் இருப்பவர்கள் அஞ்சுவார்கள் அப்படிலாம் கிடையாது.
ம் ம்.
எல்லாரும் சேர்ந்து வளரலாம், இங்கே எல்லாத்துக்கும் இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் தான்.
கோ எக்ஸிஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடையாது இது.
ம் ம். ஓகே சார், இப்போ ஆனால் வந்து இது வந்து ப்ரொப்போசல் லெவலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து யூஎஸோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ப்ளஸ் ஏன் கேட்குறேன்னா, கத்தார் வந்து ஒரு நட்பு நாடுன்னு சொல்கிறேன் யூஎஸ்க்கு. அங்கே தான் வந்து இந்த விஷயங்கள் வந்து அரங்கேறி இருக்குது. இந்த சென்ஸ் வந்து இந்த ஒரு மீட்டிங் அரங்கேறி இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இப்போ நேட்டோ அவங்க சொல்லும் போது நேட்டோவில் வந்து நீங்களே இப்போ சொன்னீங்க ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபோர்ஸ் is US. நேட்டோவில் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருந்தாலுமே வந்து அமெரிக்காவும் ஒரு உறுப்பினராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு நேட்டோ மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆர்மியோ ஏதாவது ஃபார்ம் பண்ணாங்கன்னா யூஎஸோட ரோல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
முதல்ல அப்படி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
ஓகே.
அதனால் யுஎஸோட ரோல் வந்து யுஎஸ் அதை வந்து நிறையா டிஸ்கரேஜ் பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay.
அது நடக்கவே போகிறதில்ல. அது அப்படி நடக்குமானால் அதை வந்து அதை அப்படி வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அமெரிக்கர்கள் சொல்லுவார்கள்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது அவர்களுக்கு ஆமாம், ஃபஸ்ட்லி அவர்கள் வந்து இஸ்ரேலை வந்து ஒரு அந்த பகுதியில் இருக்கிற மத்திய கிழக்கில் ஒரு ஸ்திரத்தன்மை வேணும்னா இஸ்ரேல் பலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அமெரிக்கர்கள்.
Not in their interest. ஓகே.
சரிதானா? அதுக்கு இது எதிராக இருக்கும். இது வந்து கான்ஸ்டன்ட் டென்ஷனை கொண்டு வரும். அதனால் அவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். அந்த கத்தார் தாக்குதலை பற்றி பேசும்பொழுதே கிரேட் ஆலை கத்தாரை பற்றி சொல்கிறார். மிகப்பெரிய தோழமை நாடு அது. நாம் யாரையாவது தாக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படியெல்லாம் நம்ம வந்து இஸ்ரேலுக்கும் நான் மற்றவர்களுக்கும் சொல்கிறேன், நம்ம யாரையாவது தாக்குறோன்னா நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார் ட்ரம்ப்.
Okay.
அதனால் அவருக்கு ரெண்டு பேரையும் வந்து சமமாக பேலன்ஸ் பண்ணி நடத்திட்டு போக வேண்டிய ஒரு அவசியத்தில் அவர்கள் இருக்கிறார்கள்.
Balance பண்ணி வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு இராணுவ கூட்டமைப்பு அல்லது ஒரு பாதுகாப்பு கூட்டணி என்பது வந்து இந்த 57 நாடுகள் மத்தியில் வரும் என்ற எண்ணம் எனக்கு சிறிதளவும் இல்லை.
ஓகே சார், இப்போ இது வந்து நேட்டோ அளவுக்கு அவங்க ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இந்த சென்ஸ் வந்து நாட் அவங்களுக்கான ஃபீஸபிளான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதிரி ஃபார்ம் பண்ணுறதுக்கு இல்லைன்னு சொல்லி.
நேட்டோனுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன தெரியுமா? த்ரீ மஸ்கிட்டியர்ஸ் மாதிரி.
ஓகே.
அதில் வந்து ஒரு நாடு ஒரு உறுப்பு நாட்டுக்கு ஆர்டிகல் 5 அது கீழே அதனுடைய அவங்களுடைய அரசியல் சாசன அமைப்பு கீழே ஒரு நாட்டுக்கு மேலே யாராவது படையெடுத்து வந்தால் அத்தனை நாடுகளும் வந்து உதவி பண்ணணும்.
ம். எஸ். ம்.
சரிதானா? One for all, all for one அப்படின்னு Three மஸ்கிட்டியர்ஸ் கொள்கையை கொண்டது.
For one. Okay.
இந்த 57 நாடுகளில் அப்படியெல்லாம் கொண்டு வர முடியாது.
ஓகே சார், அப்படி 57 நாடுகள் வந்து போக முடியாத ஒரு பட்சத்தில் இருக்கு. இஸ்ரேலை வந்து அங்கே இருக்க ஆல்மோஸ்ட் ஒரு கல்ஃப் கண்ட்ரிஸ் வந்து த்ரெட்டாக தான் பார்க்குறாங்க. ப்ளஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 7 to 8 countries மேலே வந்து இஸ்ரேல் வந்து டேரக்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த சென்ஸ் ஹமாஸை வந்து நீங்கள் அடைக்கலம் கொடுக்குறீங்க, ஹமாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்ற பேரில் வந்து. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு மூவ் நடக்கும்போது இஸ்ரேல் வந்து கவுண்டரை என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ப்ளஸ் இஸ்ரேலோட விஷயத்தை வந்து ஓப்பனில் போட்டாங்க, we have to do something about Israel சொல்லிட்டு ஒரு கண்ட்ரீஸ்லாம் ஃபார்ம் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி எஸ்கலேட் ஆகும்னு நினைக்கிறீங்க? எப்படி போகும் சார்?
இல்லை, இது நாம் அந்த தருணத்தில் வாழ்கிறோம். We are living in interesting times அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி நாம் அதை வாழ்கிறோம். நமக்கு முன்னாடி இருந்தவர்களும் இந்த மாதிரியான மிக துன்பமான சூழல்களை பார்த்திருப்பார்கள் மத்திய கிழக்கில் நடக்கிறது. அதனால் இஸ்ரேல் இன்னைக்கு புதுசாக இந்த மாதிரி ஏதோ செய்கிறதா வந்து நான் நினைக்கல. இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கிறது. இப்போ வந்து ஒரு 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 மாதிரி ஒரு உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கோன்ற மாதிரி இருக்குது.
எஸ்.
இஸ்ரேல் வந்து இதில் வந்து பெருசாக எதிர்வினை ஆற்றும்னு நான் நினைக்கல. அப்புறம் இஸ்ரேல் இது வரைக்கும் தாக்குனது லெபனானை தாக்கியிருக்கு, ஈரானை தாக்கியிருக்கு, சிரியாவை தாக்கியிருக்கு, ஜோர்டனை தாக்குனதா எனக்கு தெரியல.
ஜோர்டான்.
இதுக்கு முன்னாடி இல்லை, எனக்கு ஜோர்டனை தாக்குனதா தெரியல. அதுக்கு பிறகு வந்து யெமனை தாக்கியிருக்கு, ஹூத்தீஸை.
ஏதாவது இன்னும் ஒரு நாடாக இருக்கலாம்.
கத்தார் இன்க்ளூடிங்.
கத்தாரியே இப்போ கத்தார்ஸ் 5 நாடுகளை தாக்கியிருக்கு.
யா.
என்ன அதற்கு அது சொல்கிற காரணங்கள்லாம் எங்களுடைய எதிரிகள் அங்கே இருக்கிறாங்க, அதனால் நாங்கள் தாக்குறோம் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் சிரியாவே அதுக்கு எதிரி நாடாக தான் இவ்வளோ நாள் இருந்துச்சு. இனிமேல் ஒருவேளை அது மாறுமா என்னன்னு தெரியல எனக்கு. எகிப்து அதனுடைய நட்பு நாடாக மாறிவிட்டது, அதனால் எகிப்தில் தாக்குதல் கிடையாது. ஜோர்டன் அதனுடைய நட்பு நாடாக மாறிவிட்டது, அதனால் தாக்குதல் கிடையாது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அவர்கள் வந்து அவர்களை வந்து அங்கீகரிச்சிட்டாங்க.
UAE.
அவர்களுக்குள் விமான போக்குவரத்தெல்லாம் தொடங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் அதெல்லாம் நடக்கலை. சவுதிகள், அதாவது இஸ்ரேல் எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு நிலையில் இன்னைக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இது வந்து ஒரு கிராண்ட் ஐடியா
இந்த இஸ்ரேல் வந்து எதிர்வினை ஆட்ட மாட்டுறாங்கன்னு சொல்கிறீங்க. அங்கே படிக்கும் போது சில விஷயம் அவசியம் இல்லை.
இல்லை, அந்த எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியம் வராதுன்ற.
அங்கே படிக்கும் போது இந்த சென்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மேகசின்ஸ் ஏதோ படிக்கும்போது இந்த Arab countries they are under the pressure in from the people of Arab to do something, ஏதாவது ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அந்த இன்டர்னல் ப்ரெஷர் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம இந்த ஒரு ப்ரொபோசலில் வந்து நிற்கிறத பார்க்க முடியுது. இந்த இன்டர்னல் ப்ரெஷர் வந்து Israel unless and until they stop attacking Hamas in Palestine, இது தொடர்ந்து தான் போகுது இன்டர்னல் ப்ரெஷர். அந்த ரீஜனில் வந்து ஜியோ பொலிட்டிக்கலி இந்த இன்டர்னல் ப்ரெஷர் வந்து ஃப்ரம் பீப்புள் வரும்போது அரப் கண்ட்ரிஸ் வந்து இதுக்கு மேலே ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு ப்ரெஷரும் பெருசாக எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால தான் அரபு நாடுகள் அவங்க இருக்கிற மாதிரி இருக்காங்க. யாராவது ஏதாவது சொல்கிறாங்களா பெருசாக? இல்லை யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து நாங்கள் எங்கள் அம்பாசிடரை அழைச்சிக்கிறோம், உங்களோட எங்களுக்கு வந்துட்டு அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஃபேர் பாயிண்ட். ஏன்னா வந்து எல்லாரும் யாருமே வந்து
என்ன ப்ரெஷர்? என்ன ப்ரெஷர்? ஒரு ப்ரெஷரும் இல்லை. அதனால தான் இந்த கொடுமை நடந்துட்டுருக்கு. ஒரு ப்ரெஷரும் எங்கேயும் இல்லை. இந்த ப்ரெஷர்லாம் வந்து எங்கேருந்து வருதுன்னா சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து வருது. நீ பண்ணுறது படுகொலைன்னு சொல்கிறாங்க, இனப்படுகொலைன்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் கொண்டு போயிருக்காங்க.
எஸ் எஸ்
யாராவது அரபு கண்ட்ரியாக கொண்டு போச்சு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில்? சொல்லுங்கள் எனக்கு. சவுத் ஆஃப்ரிக்கா போய் கேஸ் போடுது இஸ்ரேல் எதிர்த்து, நீங்கள் பண்ணுறது இனப்படுகொலைன்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாம் பண்ணியிருக்கணும்.
எஸ். ஏன்னா வந்து நேற்று நடந்த அந்த கூட்டத்துக்கு இவ்வளோ பேசினாங்க, they didn't call their ambassadors back. அவங்களோட சாங்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க தவிர்த்து இது வரைக்கும்.
ஸோ என்ன சாங்ஷன் பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதனால் I don't think there is a lot of dissent. இது வந்து தானாக ஒரு முடிவு வரணும். இந்த முடிவு வந்து நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், ட்ரம்ப் நினச்சா அதை முடிவு கொண்டு வரலாம்.
ஓகே.
இன்னொரு ஒரு சின்ன இதுக்கு ஒரு முடிவு வர்றதுக்கு இன்னும் ஒரு சின்ன ஒரு தூண்டுகோலாக இந்த 20 பிணை கைதிகளை திருப்பி தருவதும், அவங்க கிட்ட இருக்கிற ஹமாஸ் கிட்ட இருக்கிற 30 சடலங்கள் இருக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்குது, அதை திருப்பி தர்றதும் ஒரு சின்ன வாய்ப்பாகவும் அமையும்.
சார், இந்த நீங்கள் பணைய கைதிகள் பாயிண்ட் தொட்டிங்களே, அன்னைக்கு அந்த கத்தார் சமிட் அப்போ வந்து ஹமாஸ் தலைவர்கள் வந்து அமெரிக்கா கொடுத்த நிபந்தனைகளில் வந்து ஒத்துக்கிறதுல ஒரு பாயிண்ட் வந்து பணைய கைதிகளை திருப்பி தரோம், வெப்பன்ஸை வந்து யூசேஜை வந்து கம்மி பண்ணுறோம், இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் வந்து அமெரிக்கா கொடுத்த நிபந்தனைகளை ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு தான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்காக வந்தாங்க. இஸ்ரேல் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அட்டாக் பண்ணிருச்சு. Israel doesn't want that peace அக்ரிமெண்ட்டை.
இல்லை, I don't think Hamas was ready to sign.
Okay.
இல்லை, ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இதுவரைக்கும் ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் ஒரே ஒரு முறை வந்ததற்கு காரணம், அதற்கு பிறகு அது நீடிக்கப்படாமல் போனதுக்கு காரணம், திருப்பி இன்னொரு முறை அது வராததுக்கு காரணம், ரெண்டு காரணம் முக்கியமான காரணம்.
தற்காலிக போர் நிறுத்தம் என்பதை ஹமாஸ் ஒப்புக்கொள்ளவில்லை. அது நிரந்தர போர் நிறுத்தத்தை நோக்கி நகருது. சரிதானா? ஏன்னா தற்காலிக போர் நிறுத்தம் வந்து பின்னாடி அப்புறம் அது வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு வாக்குறுதி கேட்குது. என்ன வாக்குறுதினா, நாங்கள் தாக்கப்பட மாட்டோம், எங்களுடைய ஆயுதங்களை நாங்கள் கீழே போடக்கூடாது, இதெல்லாம் இந்த கண்டிஷனுக்கு எதுக்கும் இஸ்ரேல் ஒத்துக்கலை.
ஓகே.
சரிதானா? இதெல்லாம் நடந்தால் தான் பிணை கைதிகளை அவங்க திருப்பி தர்றது இதெல்லாம் நடக்கும்.
திருப்பி கொடுப்பாங்க.
அதனால் அவர்கள் கையெழுத்து போடக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள்னு நான் நம்பலை. அவர்கள் கொடுத்திருக்கிற பிணை கைதிகளுக்கு கிட்டத்தட்ட 1000 பேரை சிறையிலிருந்து விடுவிச்சு பாலஸ்தீனியர்களை திருப்பி அனுப்பியிருக்கிறது இஸ்ரேல். அவங்க கொடுத்திருக்கிற சில என்ன ஸோ இவ்வளவும் நடந்திருக்கு.
சில பிணை கைதிகளுக்கு.
ரெண்டு பேரும் வந்து அவர்கள் எடுத்திருக்கிற நிலை இருக்கு இல்லையா, உச்சக்கட்ட நிலை, மேக்சிமலிஸ்ட் பொசிஷன்ஸ், இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி.
எஸ்.
3 பெரிய நாடுகள் அவர்களுக்குள் மத்தியஸ்தம் செய்கின்றன. எகிப்து, கத்தார், இதற்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கு. இவ்வளவு பேர் இத்தனை மத்தியஸ்தம் பண்ணியும் ஸ்டீவ் விட்காஃப்ங்க அத்தனை முறை போய் பேசியும் கூட, இப்போ மார்க்கோ ரூபியோவே போனார் 2 நாள் முன்னாடி, இவ்வளவும் நடந்தும் அங்கே ஒரு தீர்வு வரமாட்டேனுது.
தனியாக ஒரு மற்றவர்கள்.
அப்போனா என்ன அர்த்தம்? 2 பேரும் ஒவ்வொரு மூலையில் இருக்காங்க. நீங்கள் வந்து அவர்கள் 2 பேரும் கொஞ்சம் இறங்கி வந்தால் தானே நீங்கள் உங்களுடைய மத்தியஸ்தம் வந்து வெல்லும்.
சார், எனக்கு ஒரு லேமன் கேள்வி இருக்குது சார். இந்த இதில் வந்து இந்த பனை கைதிகள் விஷயங்கள் தான். இஸ்ரேல் வந்து இத்தனை நாள் வந்து தாக்குதல் நடத்துறதும் ப்ளஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எந்த கண்ட்ரிஸ் வந்து ஆப்போஸ் பண்ணாலுமே வந்து நான் இப்படி தான் இருக்க போகிறேன்னு சொல்லி இருக்கும்போது எனக்கு இந்த பணைய கைதிகள் விஷயம் வந்து லிட்டில் கன்ஃபியூஷன் சார். ஏன்னா இஸ்ரேல் வந்து ரொம்ப ஒரு சூப்பர் பவராக இருக்காங்க. இந்த பணைய கைதிகளை இன்னுமே மீட்க முடியாத அளவில் தான் இஸ்ரேல் இருக்காங்களா? அது ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது சார்.
பிணை கைதிகளை மீட்பது என்பது அவ்வளவு எளிதில்லை. அவர்களை உயிரோடு மீட்பது என்பது தான் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு இலக்காக இருக்கும். அது தவறாக போயிடுச்சுன்னா அவங்க இறந்துருவாங்க. அதை நீங்கள் வந்து ஈரானில் அமெரிக்கர்களை பிணை கைதிகளாக வச்சிருக்கும் பொழுது அவர்கள் அவர்களை மீட்பதற்காக எடுத்த முயற்சி தோற்று போனதில் பார்த்திருப்பீர்கள்.
ஓகே.
அதே மாதிரி நாம் இங்கே வந்து 90ல் ஒரு அரசு இருந்த பொழுது தாலிபான் நம்முடைய சில ஒரு விமானத்தை கடத்தி சென்று விட்டார்கள்.
ஃப்ளைட்டு தான். ஃப்ளைட். ம் ம்
கந்தஹாரில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வேண்டிய சில தீவிரவாதிகளை நாம் விடுவித்தால் தான் முடியும்ன்ட்டு. அப்போ நம்முடைய உள்துறை அமைச்சராக இருந்த முஃப்டி முகமது சயீத் அவருடைய மகளையே அவர்கள் கொண்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். நாம் இறங்கி வந்தோம், அவர்களெல்லாம் விடுவிச்சோம். நாம் என்ன எவ்வளோ பெரிய அரசு நம்போம், ஒரு சாதாரண 4 துப்பாக்கி ஏந்திய ஆட்கள் சொன்னாங்கன்றதுக்காக நம்ம இறங்கி வந்தோம்.
எஸ்.
ஏன்னா இப்படி யோசித்து பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு அப்பா, உங்களுடைய குழந்தைய யாரோ கடத்திட்டு போயிடுறாங்க. அவங்கள வந்து இப்போ அந்த குழந்தைய வந்து திருப்பி உங்களோட வரணும், சேர்த்துடணும் அப்படின்றத தவிர வேறு என்ன சிந்தனை உங்ககிட்ட இருக்க முடியும்?
அது மட்டும் தான்
அதனால் அது வந்து ரொம்ப சிரமம். அப்புறம் அது ஒரு 360 சதுர கிலோமீட்டர் அளவு கொண்டது காசா. அங்கே 23 லட்சம் மக்கள் வாழ்கிறாங்க. இந்த 23 லட்சம் மக்கள்கிட்ட எங்கே கொண்டு போய் இவங்க வச்சுருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க? அப்படி மீட்க முடிஞ்சிருந்தால் தான் மீட்டிருப்பாங்களே.
ஓகே.
அவ்வளவு ஈஸி கிடையாது. It's a very delicate issue.
Okay sir, thanks for your time. Thanks for explaining everything in detail. Thank you, thank you sir.